எடி வாங்க இருப்போம்.
அதுக்குள்ள விட்டுட்டு உள்ள ஓடிட்டான்வ. லேய், விட்டுட்டு உங்க பாட்டுக்கு உள்ள வந்துட்டிய.
வேற எங்கேயுமால போனா இதுல தானே இருக்கும். ஒரு சேர் எடுத்து போட்டு அதுல உட்காரு.
சந்தியா, லே என்ன பாத்துட்டு இருக்கா? ஏ அங்க பாத்தியா சந்தியா? சந்தியாலா? ம் ம் ஆமா. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து என்னெல்லாம் பண்ணுவாவ? ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருப்பாளா இருக்கும்.
ரெட் வெல்வெட் யாருமா கேட்டது? அக்கா நான் தான். அண்ணாங்கம்மா. ஏய் எப்ப என்ன பெரிய ஐஸ்கிரீம்! வனிலா யார் கேட்டா?
அக்கா நான் தான்.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
தேங்க்யூக்கா.
ஓகேம்மா, வேற எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா, நான் ஆல்மண்ட் கேட்டேன், மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க.
எதுவுமே மறக்கல, எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, கொண்டு வரேன். ஏட்டி ஐஸ்கிரீமை பாத்தியா என்ன நிறைய வச்சு தந்திருக்காவ. இந்த ஒரு ஐஸ்கிரீமே ஐநூறு ரூபா வரும் போல ஏட்டி.
வந்துனா உன்னைய கடையில உட்கார வச்சுட்டு போறோம் டி, நீ கொடுத்துட்டு பொறுமையா வா, நாங்க போறோம்.
ம், ரொம்ப சௌரியம். நீங்களும் இருக்கணும், நான் மட்டுமா இருக்கணும்? ஆளவரு.
முதல்ல இதுக்கு தான் ரேட்டை கேட்டு வாங்கியிருக்க வேண்டியது. ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி எல்லாரும் சாப்பிட்டுருக்கலாம். ஆளுக்கு ஒன்று சொல்லியாச்சு. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீமை எப்படி சாப்பிட முடியும்? ஏடி இன்னைக்கு தானே முத தடவை வந்திருக்கோம், சாப்பிட்டுட்டே சாப்பிடியோம். கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா என்ன? ஒன்று வாங்கி எல்லாரும் நாக்கிட்டு போகணுமா? எங்கடி பத்தாது? ஏடி ஒன்றும் இல்லைன்னா ரெண்டும் வாங்கிருக்கலாம்ல. ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்கோம், வேற ரூபாய் எவ்வளோ வரும்னு தெரியலையேடி. சரி பாத்துக்கலாம் விடு.
காஃபி யாருமா கேட்டா?
அக்கா நான் தான்.
இந்தாங்க. அடுத்து ஆல்மண்ட் யார் கேட்டா?
ஏக்கா நான் தான்.
இந்தாங்கம்மா.
அக்கா ஐஸ்கிரீம் ரேட் எல்லாம் எப்படி? ஆல்மண்ட் ஐஸ்கிரீம் ரேட் எவ்வளவு?
இந்த ஒரு ஐஸ்கிரீம் த்ரீ ஃபிஃப்டிமா.
ஓ சரி சரிக்கா.
அக்கா இது எவ்வளவு?
அது வனிலாவா டூ ஃபிஃப்டி.
ஐயோ ஐம்பது ரூபாலாம் வச்சிருக்கோம், இரநூறுவாய்க்கு எங்க போவ?
இனி உங்களுக்கு மட்டும் கொண்டு வரணுமாம்மா?
ஆ ஆமாக்கா, நான் பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் கேட்டேன்.
ஆ ஓகேம்மா, எடுத்துட்டு வரேன்.
எட்டி சந்தியா, எட்டி விலை எவ்வளோன்னு கேட்டோமா?
ஆ என்னமாக்கா?
நான் வச்சிருக்க ஐஸ்கிரீம் இரநூத்தம்பதாம், இவா வச்சிருக்கிறது முன்னூத்தம்பதாம் டி.
என்ன டீ சொல்லா, வெண்ணிலா ஐஸ்கிரீமே இருநூத்தம்பது ரூபாயா?
ஆமாட்டி அப்படிதான் டி சொல்லிட்டு போனாவ.
எட்டி இது முன்னூத்தி ஐம்பதாம்.
ஆமா மாதிரி இவ்வளவு பாதம் போட்டிருக்கலாம். முன்னூத்தம்பதுக்கு தாராவலன்னு சந்தோஷப்படு. நான் ஐநூறு ரூபா இருக்குமோன்னு நினைச்சேன்.
ஆமா உங்க குள்ளது மட்டும் எட்டி இருநூறு ரூபா தானே வச்சிருக்கா நீ, உனக்குள்ளது எப்படி முந்நூறு ரூபா மேல இருக்கும்.
தெரியும் டீ, இப்ப ரூபாய்க்கு என்ன டீ பண்ண?
எட்டி வாங்கியாச்சுல, அமைதியா இருந்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் யோசிக்கலாம்.
கிறுக்காட்டி உனக்கு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மாதிரி ரூபாய் கேட்பாவல்ல, எல்லாரும் முன்னாடி வச்சு கேவலப்படுறதுக்கா? நம்மளுக்கு தெரிஞ்ச கிடையாது இது. கடன் வச்சுட்டு நாளைக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கு பியாசியா.
எட்டி அதுக்குன்னு வாங்கின ஐஸ்கிரீமை உருக விட்டுட்டு பாத்துட்டு இருக்க சொல்லுதியோ? எப்படியும் தந்தாச்சு நம்ம கையில, நம்ம தானே சாப்பிட்டாவணிப்போம், சாப்பிட்டுட்டு யோசிப்போம். அதை தான் சொன்னேன். உடனே பெரிய இவா மாதிரி வந்துருவா. எடி எனக்கு என்ன ஐஸ்கிரீம் வரல, எனக்கு வேண்டான்னு கேன்சல் பண்ணிடுவோமா?
ஆ பண்ணிட்டி மக்கா, நான் எனக்கு ஐஸ்கிரீம் வேணாலும் தாரேன்.
சரி சரி கொண்டு வரட்டு சொல்லு.
கொண்டு வந்த பிறகு சொன்னா எப்படி கேன்சல் பண்ணுவ? வந்துட்டாவ.
ஆ ஏக்கா
இந்தாங்கம்மா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம்.
இல்லக்கா, ஐஸ்கிரீம் இங்கேயும் நிறைய இருக்கு, எங்களால சாப்பிட முடியாது, இது வேண்டாம், நாங்க கேன்சல் பண்ணிக்கிறோம்.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஃபர்ஸ்டே சொல்லிடணும். நாங்க இப்ப எடுத்துட்டு வந்தாச்சு, பிளேட்டிங்லாம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வேண்டாம்னு சொன்னா நாங்க இதை யாருக்கு கொடுக்க முடியும்?
ஐயோ என்னக்கா எங்களால சாப்பிட முடியாத.
சாப்பிட முடியலன்னா பார்சல் பண்ணி கூட தருவோமா, நீங்க வீட்டுக்கு வர கொண்டு போய்க்கலாம். ஆனா நாங்க இப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கேன்சல் பண்ண முடியாது, ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்.
சரிக்கா அப்ப தாங்க.
இந்தாங்கம்மா. வேற மில்க் ஷேக் ஏதாவது குடிக்கிறீங்களாம்மா?
இல்லக்கா வேண்டாம்.
ஆ ஓகேம்மா. இதுக்கு மட்டும் பில் எவ்வளவு வரும்னு கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? ஆ ஓகேம்மா சொல்லேன். பக்கு பக்குன்னு இருக்குட்டி, எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் நினைக்கேன்.
சரி பார்த்துக்கிடலாம் டி, முதல்ல ஐஸ்கிரீமை ருசிச்சு சாப்பிடுவோம்.
திங்கதுலே இருப்பா திண்ணி முட்டை.
எவ்வளவு நேரம்ல இப்படி நின்னு பாத்துட்டு நிக்க போறா? ஐஸ்கிரீம் என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு. இல்லை மச்சான், நான் என்ன போய் பேசிட்டு வரட்டால?
லே பேசிய அளவுக்கு நல்லா தெரியுமா? நீ போய் பேசினா அவ பேசுவாளா?
ம் பேசுவாள, நிறைய இடத்துல பாத்துருக்கோம், பேசியிருக்கா.
அப்பம்னா போ பேசிட்டு வா, எப்படி இருக்கான்னு சும்மா கேஷுவலா பேசுற மாதிரி பேசிட்டு வா.
ஆ சரில மக்கா. இல்லை போவாத, வேற பிள்ளைகள் வேற நிறைய இருக்குது. அவ என்ன நினைப்பாலோ தெரியாது. தனியா நின்னா கூட பேசுவா. இப்படி அந்த பிள்ளைகள்லாம் இருக்கும்போது என்ன நினைக்குமோன்ட்டு பேசாம இருக்க வாய்ப்பு இருக்கு. போய் ஏமாந்துட்டு வந்துடாத. பரவாயில்ல, பல்ப் கொடுத்தா கொடுத்துட்டு போறா. ஆனாலும் வந்துட்டு பேசும் போதுக்கு எனக்கு மனசே இல்லல. நான் போய் லேசா பேசிட்டு வரேன். போ, போய் வடை வாங்கிட்டு தான் வர போறா.
ம் நல்லா டேஸ்டா இருக்கும்ல டி.
ஆமா, இவ்வளோ ரூபாய்க்கு பின்ன டேஸ்டா எல்லாமே இருக்கும். நல்லா இருக்கு. என் குழந்தை லேசா சாப்பிட்டு பாக்குறியா? இதுவும் அழகா இருக்கு டி.
நீ சாப்பிடு சாப்பிடு, ஒவ்வொரு டேஸ்டா மாத்தி மாத்தி சாப்பிட்டா ஒரு டேஸ்டும் தெரியாம போயிடும்.
ஏட்டி நான் ஒன்றும் ரூபாலாம் கேட்க மாட்டேன். என் குழந்தைல இருந்து எடுத்த ரூபா கேட்டு ரூபாலாம் நினைக்கிறியோ?
ஆமா, இவ கேட்டோன்னே என்கிட்ட தரதுக்கு ரூபா இருக்கு பத்தியா? நானே இருநூறு ரூபா தான் வச்சிருக்கேன், இங்க வியாதனையில இருக்கேன். இவ ஒருத்தி சும்மா கடட்டி.
சந்தியா,
இது யாரு? நீயா? எங்க இருந்துடே வந்தா?
நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்தேன். உன்னைய பார்த்தனே வந்தாலும் எங்க வர வந்துட்டேன்.
யார்டி அது?
என் ஃப்ரெண்டு டி. மக்கா, ரூபாய் ஏதாவது அதிகமா வந்தா இவன் தலையில வச்சு கட்டிடுவானே.
ஏட்டி அவன்கிட்ட முதல்ல இருக்குமா?
இருக்கும் டி, பாப்போம்.
சந்தியா,
ஆ ஐஸ்கிரீம் சாப்பிடுறியா?
இல்ல இல்ல வேண்டாம், பரவாயில்ல. அவனும் ஏதாவது ஆர்டர் பண்ணுவான்னு அதை சாப்பிட்டுக்கிட்டேன்.
சரி சரி. உனக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருந்துச்சா?
இல்ல இல்ல எனக்கு நாளைக்கு தான். நான் சிஎஸ்சில உங்க குரூப் தான் இன்னைக்கு எக்ஸாமு.
ம் அப்ப இன்னைக்கு காலேஜ் லீவோ?
இல்ல இல்ல காலேஜ் உண்டு. ஸ்டடி முடிச்சுட்டு தான் இப்போ வாரம். சரி, வர வழியில இந்த ஐஸ்கிரீம் கடை இப்ப புதுசா ஓபன் பண்ணிருக்கலாம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். சரி சாப்பிட்டு பார்ப்போமேன்னு வந்தா உள்ள வந்து பார்த்தா நீ இருந்தா, அதான் வந்து பேச வந்துட்டேன்.
ஓ, நாங்களும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்தோம்.
அப்படியா? சரி சரி பரவாயில்ல. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எக்ஸ்கியூஸ் மீ. ஆ சொல்லுங்கக்கா. ஐஸ்கிரீம் பில் கேட்டிருந்தீங்கல்ல? ஆமா, எவ்வளவு? வனிலா டூ ஃபிஃப்டி, அடுத்து இந்த ஆல்மண்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி, நீங்க வச்சிருக்க ரெட் வெல்வெட் வந்து த்ரீ ஹண்ட்ரட், அப்புறம் இந்த காஃபி ஐஸ்கிரீம் வந்து two eighty, butterscotch two seventy, total வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. ஆ ஓகே ஓகே, நாங்க சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறம் பே பண்ணிக்கிறோம். ஆ ஓகேம்மா.
ம் சரி, நீ அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடு, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
ம் ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன ஹெல்ப் சொல்லு. உனக்கு பண்ணாமையா? உனக்கு பண்ணாம நான் வேற யாருக்கு பண்ண போறேன்? சொல்லு சொல்லு.
ஏ ஒண்ணுல, ஒரு தௌசண்ட் மட்டும் கடன் தர முடியுமா?
ம் ஓகே கண்டிப்பா. ஆனா என்கிட்ட கேஷா இல்ல, ஜிபேல தான் இருக்கு. உன்கிட்ட ஜிபே இருக்கா?
ஆ இருக்கு. என் நம்பருக்கு அப்ப சென்ட் பண்றியா?
ஆ நம்பர் சொல்றியா?
ஆ ஓகே ஓகே. அதுக்கப்புறம் எனக்கு கேஷ் கிடைச்சதும் நான் உனக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
ம் ஓகே சந்தியா, அது பரவாயில்ல இருக்கட்டும்.
ரொம்ப thanks காசு தரேன்னு சொன்னதுக்கு. எனக்கு ஐஸ்கிரீம்க்கு நான் வச்சிருக்கேன். இந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் கம்மியா தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கடையில ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல, எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமா பே பண்ணிடலான்ட்டு தான் கேக்குறேன்.
ஓகே ஓகே, ஆமா கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கு ரேட்ல இப்ப சொன்னாங்களா?
ம் ஆமாப்பா, அதான் கேட்டேன்.
சரி ஓகே, நம்பர் சொல்றியா?
ம் ஐபோன்லாம் வச்சிருக்கான்.
இங்க ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்க. ம் சந்தியா காலையில ஐஸ்கிரீம் கேட்டாலாம் இந்த கடையில வாங்கிட்டு போயிருவோம். பிள்ளை பாவம் ஃப்ரெண்ட்ஸ் கூட உடலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பா. ஐஸ்கிரீமை வாங்கிட்டு போனா சந்தோஷமா சாப்பிடுவல்ல. மத்தியானம் எப்படியும் வீட்டுக்கு வந்துருவா. நம்மளும் சாப்பிட வீட்டுக்கு தானே போறோம், அப்படியே வாங்கிட்டு போவோம்.
பேசிட்டே தான் இருக்கானே தவிர வாரானா பாரு.
அங்க போய் கேட்கணுமா? சந்தியா ஐஸ்கிரீம் கடைக்கு போவாத ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு அப்பன் பேச்ச கேட்காம போனது இல்லாம இவன் கூட நின்னு பேசிட்டுல நிக்கா. இந்த காலத்துல ஒரு பிள்ளைகளையும் நம்ப முடிய மாட்டேக்கு. ஏமாவா இப்படி இருப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வீட்டுக்கு வரட்டு என்ன கஷ்டமா இருக்கு மனசுக்கு. ஆசை ஆசையா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். என் மனச சுக்கு நூறா உடைச்சு போட்டால. எம்மா.
ம், நான் தந்த நம்பர்ல ஜிபேல காமிக்குதா?
ஆ காமிக்குது சந்தியா.
ம், அதேதான், அதுக்கு அனுப்பு.
ஆ ஓகேமா, தௌசண்ட் போதுமா?
ஆ போதும் போதும்.
ம் ம் அனுப்பிட்டேன். ஓகேவா?
ஆ ஓகே, ரொம்ப thanks.
ம் பரவாயில்ல இருக்கட்டு.
ம் சரி, நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன்.
ஆ ஓகேமா பாரு.
ரொம்ப thank you.
ம் பரவாயில்ல, நீ சாப்பிடு.
Ah okay okay.
Number கிடைச்சிட்டு ஆயிரம் ரூபா போனா என்ன?
ஏடி உன் ஃப்ரெண்ட் அந்த பையன் என்ன சொன்னான்?
அவன் எனக்கு ஜிபே பண்ணிட்டான் டி, நான் கொடுத்துறேன்.
ஏ மக்கா எவ்வளவு வந்துட்டி?
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது டி. இந்த ஐஸ்கிரீமை போய் திங்கிறதுக்கு பேசாம எல்லாரும் அழகா வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கலாம். இவ்வளவு ரூபா கூட வந்திருக்காது. இந்த ஐஸ்கிரீமை போய் வாங்கி தின்ன சொல்லிட்டு என்ன பாடுபடுத்தி அனுபவமா? எல்லாரும் ரூபா தந்துறேன்னு நாம சொல்லிட்டேன்.
சந்தியா என்கிட்ட இப்ப ஐம்பது ரூபா இருக்குல்ல தாரேன், அதுக்கப்புறம் இரநூறுவா நாளைக்கு தாரேன். என்ன கொண்டு?
ஆட்டாட்டு எல்லாரும் தந்தா போதும். நான் என் ஃப்ரெண்டுக்கு ஜிபே பண்ணணும்.
சரிடே, உன் ஃப்ரெண்டு எந்த காலேஜ் டி படிக்கான்? அழகா இருக்கானே பாக்க.
இருப்பான் இருப்பான். ஏன் என்னத்து கேட்கா நீ?
அழகா இருக்கானே, எந்த காலேஜ் பேர் என்னன்னு சும்மா கேட்டேன். அதுக்கு என்னம்மா?
இல்ல இல்ல, நீ ஒண்ணு கேட்கண்டா, நான் ஒண்ணும் சொல்ல போறதே இல்ல.
ஏன் டி உன் ஃப்ரெண்டு தானே டி சொன்னா என்ன எங்கள்கிட்ட?
ஃப்ரெண்டுனா எல்லாம் சொல்லிடணுமோ? அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன சந்தியா அந்த பையில கேட்ட உடனே கோவப்படியா? ஏடி அதுவும் லவ்வரா?
அவன் லவ்வர் இல்ல லவ்வர் இல்ல பாட்டி, சும்மா பேசுவான். பேசுன எல்லாரும் லவ்வர் ஆயிருவாப்ல.
அப்பையும் அவ யார் கேட்டதுக்கு சொல்லல?
எனக்கு சொல்ல விருப்பம் இல்லாம விடுங்க. அந்த பையனை கேட்டுட்டு வர சொல்லிக்கிட்டேன்.
ஏட்டி மக்கா ஏதோ இருக்கு பத்துக்க.
ஆமா அவ பேசிட்டு இருக்கும் போதே எனக்கு தோணுச்சு, ஒரு மாதிரி சிரிச்சிட்டு பேசினா பத்தியே வெக்கப்பட்டுட்டே.
ம் வேலண்டைன்ஸ் டே வருவல, பாப்போம்.
ஆமா பத்தியா?
ஆமா, அதுக்கு சாக்லேட்டு கிஃப்ட்னு ஏதாவது கொண்டு வந்தான் வையி கன்ஃபார்ம். இல்லைன்னா இல்ல.
எடி, உன் ஐஸ்கிரீம் முன்னூத்தி ஐம்பது ரூபா சரியா?
சரிடி தாரேன்.
Okay okay.
என்ன ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு வரோம்ல, என்ன நடந்துச்சோ தெரியலையே. லே மாப்பிள்ள, என்னெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. என்ன நல்லா பேசினாலும் பேசினது மட்டும் இல்லல, நம்பர் தந்துட்டா. நம்பர் எப்படி இல்ல தந்தா? இவ்வளவு பிள்ளைகள் இருக்கு, எல்லா பிள்ளைகளும் முன்னாடி வச்சு தந்திருக்கா.
நீ கேட்டிய நம்பரு?
ஏ நான் எங்கடா அப்படி போய் கேப்பேன்? அப்ப எப்படி கிடைச்சி? ஐஸ்கிரீம் சாப்பிடியெல்லாம் காசு கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஒரு தௌசண்ட் ருபி ஜிபே பண்ண முடியுமான்னு கேட்டாலாம். அப்ப ஜிபே நம்பர் அப்படியே அனுப்பி விட்டா அதான் அவன் நம்பரு. வாட்ஸ்அப்ல பாக்க அவன் டிபி இருக்கு. ஓஹோ, காசு காண்டிதான் மேடம் தந்தாங்களோ நம்பரு. இல்லை எப்படியோ நம்பர் கிடைச்சல. நீ தான் ஏற்கனவே அவன் நம்பர் வச்சிருந்தால. ஏன்ட்ட எங்களை இருந்து என் நம்பர் தான் அவட்ட இருந்து.
அவதான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா. இப்போ அவளாதானே தந்திருக்கா. அதனால பேசினா ஒண்ணும் சொல்ல மாட்டா. என் நம்பர் யார் தந்தா எங்க இருந்து வந்து அப்படிலாம் கேட்க மாட்டாள. அவளே தந்தாச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? மச்சான் பார்த்துட்டு இருந்துக்க. ஒருவேளை ரூபாய்க்காண்டி தான் நல்லா பேசிப்பாளா இருக்கும். இனி அதுக்கப்புறம் வந்துட்டு பேசாம இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. சே சே அப்படியெல்லாம் கிடையாதுல்ல, நல்ல பிள்ளை, அப்படி தப்பா நினைக்காதுங்களே.
சரி, கரெக்டா இருந்தா ஓகே தான்.
படிச்சு முடிக்கிறேன், ஒரு நல்ல வேலையை எடுத்துட்டு உடனே கல்யாணம் தான். ஆமா வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு தான் எங்க பொண்ணு தரதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு அப்படியே வழியில காத்துட்டு நிப்பாவ.
ஆமா,
வழியில எல்லாம் ஒண்ணு காத்துட்டு இருக்காண்டாம், வீட்டுக்குள்ள இருந்தா போதும். நான் எங்க மம்மி டாடிட்டு பேசிட்டு அப்படியே உங்க வீட்டுல போய் ஓகே பண்ண வைப்பேன். ம் சார் அவங்களுக்காண்டி ஃபாரின் போறேன் அங்க போறேன் ஒண்ணும் நடந்த மாதிரி இல்ல. எங்க போனாலும் அவளை பார்க்காம இருக்க முடியுமா? அதான் பார்த்தேன். சரி இங்கே இருந்துருவோம். எனக்கு இந்த ஃபாரின் ரொம்ப பிடிக்கவும் செய்யாது பத்துக்க. நம்ம நாட்டை மாதிரி வருமால, அதனால எனக்கு எங்கேயும் போக விருப்பம் இல்ல. இங்க இவ்வளவு ஃப்ரீயா நம்ம சுத்தியும் அங்க போய் மாதிரி நான் உள்ளே கிடக்கணும் ஒரு ரூம்குள்ள, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது இல்ல. அதான் போவாண்டான்னு முடிவெடுத்துட்டேன்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்க? ஆர்டர் எதுவும் கொடுத்திருக்கீங்களா?
இன்னும் கொடுக்கல. ப்ளூபெர்ரி ஸ்ட்ராபெரியில ஒன்னு எடுத்துட்டு வாங்க.
ஆ ஓகே ஓகே. மில்க் ஷேக் ஏதாவது?
இல்ல இல்ல வேண்டாம்.
ஆ okay sir.
லேய் உனக்கு ஒண்ணும் சொல்லலையா? பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம். எனக்கு இவ்வளவு பார்த்த சந்தோஷத்திலேயே அப்படியே வயிறெல்லாம் கொழுந்து போய் இருக்குது. இதுக்கு மேல ஐஸ்கிரீம் நம்மளுக்கு தேவையா?
யாம்ல அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபா தான் கிடந்தோ.
இன்னொரு ஆயிரம் ரூபா தான் இருக்கு. இந்த ப்ளூபெரிக்கும் ஸ்ட்ராபெரிக்கும் எவ்வளவு வரும்னு தெரியல, அதனால ரெண்டு ஸ்கூப் சொல்லியிருக்கேன். அதையும் நம்ம மூணு பேர் சாப்பிட்டுக்கலாம்ல, ஆளுக்கு ஒண்ணு எண்ணத்துக்கு வாங்கிட்டு.
அதுவும் சரிதான்ல மச்சான். எப்படி உன்னோட ட்ரீட் தானே இன்னைக்கு?
ஆமா கண்டிப்பா, நீ கேக்காட்டாலும் ஏன் ட்ரீட் தான் இன்னைக்கு. சந்தியா வந்தது எங்களுக்கு நல்லதா போச்சு. ம் சொல்லுவாள மச்சான். இனி எங்க ஹோட்டலுக்கு போனாலும் மக்கா நீ கொஞ்சம் வந்துட்டு போன்னு இனிமே மட்டும் சொல்லணும்.
நீ சொல்லி அப்படியே வந்தா சரிதாப்ல, உங்களுக்கு டெய்லி ட்ரீட் தான்.
அப்பன் சொல்லிருவோம். இதுல என்ன இருக்கு, நம்ம தங்கச்சி தானே.
ஆகாஷ்.
ஆ சொல்லு சந்தியா.
நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிளம்புறாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே சந்தியா.
காசு நாளைக்கு கணக்கு ஜிபே பண்ணிடுறேன். நீ அனுப்பிவிட்டால் அதே நம்பருக்கு பண்ணலாம்ல?
ஆ அதே நம்பர் தான். நீ பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கேன். வேண்டாம், நீயே வச்சுக்கயேன். ம் நம்மளுக்கு ஒரு நூறு ரூபா கடன் கேட்டா கூட தரமாட்டான். ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்காம பாரு. என்ன ஒரு பெருந்தன்மை.
இல்ல இல்ல வேண்டாம், நான் ஆயிரம் ரூபாய் அனுப்பிடுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் காசு தருவாங்க, நான் எனக்கு வச்சிருக்கேன். அவங்க தான் காசு இல்லைன்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
என்ன திடீர்னு வாங்க போங்கன்னு பேசா? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே. வா போனே நீ என்ன பேசினா போதும்.
அது ம், திடீர்னு அப்படி வந்துட்டு. சரி ஓகே பரவாயில்ல ஆகாஷ், போயிட்டு வரேன்னு.
ஆ ஓகே சந்தியா, பாத்துப்போம்.
ம் ஓகே.
ம் லேய், நீ கொஞ்சம் மூத்தவனா இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே ஏஜ்ல இருக்கிறீங்க. எப்படில அவங்க வீட்டுல ஒத்துப்பாங்க? என்னதான் நீ உங்க அம்மா அப்பாவோட கூட போய் கேட்டாலும் ரெண்டு பேருக்கும் வயசு ஒண்ணு. நீ வேலை பார்க்க போகும்போது அவளும் வேலை பார்க்க போவா. அந்த நேரம் அவளுக்கு மாப்பிள்ளையே பார்க்க ஆரம்பிச்சிருவாவல. நீ அதுக்குள்ள வேலை பார்த்துருவியா? ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல மச்சான், இல்லன்னா முடியாதுன்னு நினைக்கேன். ம் பாரு பாரு, நம்பிக்கையை கை விட்டுறாத, நல்லதே நடக்கும். அதான் அதான் பாப்போம்.
இந்தாங்க ice cream.
Ah okay thank you.
அவ்வளவுதானே சார்? வேற ஏதாவது ஆர்டர் பண்றீங்களா?
இல்ல இல்ல அவ்வளவுதான், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லும்.
ஆ okay sir.
லிமச்சா வா சாப்பிடுவோம்.
எனக்கு வேண்டாம்ல, நீங்க சாப்பிடுங்க.
ம், ஆளு என்ன இதான் மாறிட்டான்.
அதானே ஐஸ்கிரீம் குடிக்க போவான்னு சொன்னதே அவன் தான். இப்ப ஐஸ்கிரீம் வேண்டாமா? எம்மா எம்மா என்ன ஒரு சந்தோஷத்துல இருக்கான்.
வாழ சும்மா கிண்டல் அடிக்காதுங்க.
நீ நடத்துமா நடத்து.